ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் எழுந்துக்க சொல்ல மூணு இருபதுங்க. காலையில் விடிய காலையில் மூணு இருபதுக்கு எழுந்தேங்க. ஆனால் அஞ்சே கால்குள்ளே நான் வந்து ஐயனை முருகப்பெருமானை வழிபட்டே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சே கால்குள்ளவே எனக்கு வந்து முடிஞ்சிருதுங்க பிரம்ம முகூர்த்தம். எப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மக்களே. பிரம்ம முகூர்த்தன்றது ஒவ்வொரு நேரத்தில் தான் வரும். கண்டிப்பாக ஒரு சில நாள் நாலே காலுக்கு ஆரம்பித்து அஞ்சே காலுக்கெலாம் முடிஞ்சிடும். ஒரு சில நாள் பார்த்திங்கன்னா நாலரை ஆரம்பித்து அஞ்சரை வரலும் கூட இருக்குங்க. அந்த டைமில் தான் நாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கணும். மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண, எழுந்து தண்ணி வச்சுட்டேங்க. குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சுட்டு சரி ரெண்டு சாமான் சிங்கில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு திறக்க போனால் அந்த டேப்லாம் ரொம்ப அழுக்காகவே இருந்த மாதிரி இருந்தது. சரி ரெண்டு சாமானை தொலக்கிட்டு மடம்னா அந்த டே டேப்பையும் இருந்த டைமில் நான் க்ளீன் பண்ணேன். அதுக்குள்ளே தண்ணி சுட்டுருச்சு மக்களே. அதுக்குள்ளே முடிச்சுட்டு நான் வந்து ஐயனை வழிபடலான்னு சொல்லிட்டு வந்தேங்க. பூவெல்லாம் எடுக்கணும், கோலம்லாம் போடணும், ரொம்ப வேலை தாங்க இருந்தது இன்றைக்கும் எனக்கு. சரி எல்லா பூவும் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பூவெல்லாம் ஐயனுக்கு எல்லாருடைய படங்களுக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறமா தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க உட்காந்தேன் நான் படிக்கிறதுக்கு. என்றைக்கு எல்லா ஸ்லோகமும் சொன்னேங்க. ஆனால் ரொம்ப ஸ்பீடாக தான் சொன்னேன். ஆனால் நம்ம ஸ்பீடாக சொல்கிறது பெருசு இல்லை மக்கள். அதில் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக இருக்கணும். கரெக்டான உச்சரிப்போடு நம்ம வந்து ஸ்பீடாக ஆரம்பித்து சொன்னோன்னா கண்டிப்பாக பலன் உண்டுங்க. தயவு செஞ்சு நம்ம ஸ்பீடாக படிக்கிறோன்னு சொல்லிட்டு தப்பாக மட்டும் படிக்கக்கூடாதுங்க. இதுதான் உண்மை. நம்ம வந்து படிக்க சொல்ல தப்பாகவே படிக்கக்கூடாது. கரெக்டான ப்ரொனன்சியேஷனோட கட கரெக்டான உச்சரிப்போடு படிக்கணுங்க. நாங்கள் நாம் அந்த ஒரு கான்ஃபிடென்ட் எப்பவுமே என்கிட்ட உண்டு. அதனால் நான் இன்றைக்கி எல்லாமே படித்தேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே விநாயகர் அவர்கள் தாங்க படிப்பேன். அப்புறம் வந்து முருகருடைய பெருமையை படிப்பேன். முகர் முருகருடைய புகழுன்னு இருக்குங்க. அவருடைய புகழ் பெருமையை பாடிட்டு தாங்க அதுக்கப்புறம் நான் இப்போலாம் ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி படிப்பேங்க. அப்புறமா வந்து குமாரஸ்தவமும் படிப்பேன். அதுக்கப்புறமா வேல்மாறல் படிப்பேங்க. சிவபுராணமும் படிப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது. சிவபுராணம் ஒரு ஒரு டைமில் எப்படி எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. ஆனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவபுராணம் படிக்கலை. திருப்புகழை ஃபுல்லாக படித்து தான் மக்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஐயனுடைய ஆறு இரு நடந்தோள் வாழ்கன்னு சொல்லிட்டு நான் அதை முடிச்சுட்டு தாங்க எழுந்துப்பேன். அந்த ஸ்லோகமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனுடைய வரிகள் அழகாக இருக்குங்க. அதை படிச்சுட்டு நம்ம முடிச்சுட்டு ஐயனுடைய வழிபாடுகளை முடிச்சுட்டு எழுந்துக்கிறது நமக்கு ரொம்ப அற்புதங்க. நான் வந்து நாளையில் இருந்து பார்த்திங்கன்னா சோமவார விரதம் மக்களே. சோமவாரன்றது பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாள். அதை பற்றின பதிவு உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன் மக்களே. சிவபெருமானுக்காக நான் வந்து காலையில் இருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தாங்க ஆகாரமே சாப்பிடுவேன்.
அந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு வாரம் இருப்பேங்க. கன்ஃபார்ம்டாக சோமவாரத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன் உண்டு. அந்த பலனை வந்து நாம் அனுபவிக்க சொல்ல தாங்க தெரியும் கண்டிப்பாக. அதனால நான் வந்து சோமவாரம் திங்கட்கிழமையில் கண்டிப்பாக விரதம் இருப்பேன் மக்களே. விரதம் இருந்து வழிபடலான்னு சொல்லிட்டு எய்மில் தான் இருக்கேன். நேற்று எனக்கு வந்து ஃபோன் பண்ணி ஒருத்தர் கேட்குறீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்தத்தை பூஜை பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொன்னால் ஆறு மணிக்குள்ளே விளக்க குளிர வைக்கலாமான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அது நம்ம விருப்பம்தாங்க கண்டிப்பாக. ஆனால் நானாக இருந்தேன்னா ஏழு மணிக்கு மேலே தாங்க நான் டெய்லி குளிர வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில நாள் இந்த நாளில் இந்த விளக்கு எரியக்கூடாதுன்றது நமக்கே தெரியும். அதை நான் எந்த நாளுன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மக்கள். அந்த நாளில் மட்டும் அஞ்சு ஐம்பத்தி ஒன்பதுக்கெல்லாம் நான் குளிர வச்சுருவேன் ஒரு சில டைமில், இல்லை அஞ்சு ஐம்பதுக்குள்ளவே குளிர வச்சுருவாங்க. இப்படி தான் நான் வந்து பார்த்து செய்வேன். இந்த மாதிரி வழிபாடுகளை தாங்க மேற்கொள்ளுவேன். நமக்கு ஏழு மணிக்கு மேலேயும் விளக்கு எரியறது அவ்வளோ அற்புதம் தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் விளக்க குளிர வைக்க சொல்லவே மணி ஏழு இருபது ஏழு நாற்பது கூட ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி காலையில் ஏற்றின விளக்கு எரிய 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 நம்ம வீட்டில் சுபிட்சம் கூடிக்கிட்டே இருக்குங்க மக்களே. இதுதான் உண்மை. இன்றைக்கி எல்லா வழிபாடுகளும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு மக்களே. இவ்வளோ நாள் கொஞ்சம் லேட்டாக தான் குடிப்பேன். சரி, ஐயனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் காஃபி போட்டு குடிச்சிருப்பேன் மக்களே. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து மற்ற வேலைகள்லாம் இன்றைக்கி செஞ்சேன். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி சப்பாத்தி தக்காளி தொக்கு தாங்க செஞ்சுருக்கோம். இதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு இனிமேட்டு தாங்க செய்வோம் நாங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரத்துக்குலாம் எல்லா விளக்குக்கும் எண்ணெய் ஊற்றுவோம் மக்களை. ஊற்றிக்கிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா குபேரர் விளக்கு குளிர்ந்துருச்சு. என்னடா இது குபேரர் விளக்கு குளிர்ந்துருச்சேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எண்ணெயை ஊற்றுனேங்க. சரி குளிர்ந்துருச்சு, ஃபுல்லாக தான் குளிர்ந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே ஸ்டாண்டில் தான் குபேரர் விளக்கு வச்சுருப்பேன், குளிர்ந்துருச்சு. என்னடா இது என்னால் எட்டிலாம் பார்க்க முடியாது எண்ணெயை மட்டும், ஏன்னா அது வந்து எனக்கும் மேலே ஹைட்டில் இருக்கிறதுனால நான் சேர் போட்டு ஏறி தான் பார்ப்பேன். அப்படி குளிர்ந்துருச்சேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்படியே எண்ணெயை ஊற்றுனேங்க. ஊற்ற சொல்ல பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பிரகாசம் தெரியுதுங்க. அந்த விளக்கு வந்து குளிரலை, அந்த விளக்கு வந்து எண்ணெயை ஊற்றுனதுனால எரியுது. அந்த பிரகாசம் தெரிய சொல்ல எனக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. ஆஹா இந்த விளக்கு குளிரலை பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறமா அந்த விளக்கு திரி தூண்டி நான் பூவை எடுத்து கொஞ்சம் தூக்கி விட்டேங்க. அதுக்கப்புறம் அந்த விளக்கு எரிஞ்சுது. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுங்க, ரொம்ப அதிசயமாகவும் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா குபேரர் வழிபாடுன்றது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. லக்ஷ்மி தாயாரை வழிபட்டால் தான் குபேரருடைய அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவில் போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் நடந்தது எனக்கு ரொம்ப ஆனந்தம், அதிசயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குளிர்ந்துருச்சின்ற நினச்ச விளக்கு துளியூண்டு ஒரு காம்பு இணுக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி இருந்து அது பிரகாசமாக எண்ணெய் ஊற்றுன்னு தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா.
நம்மளுடைய மனசு எந்த அளவுக்கு ஆனந்தப்படும்னு பாருங்கள் மக்களே. அப்படி ஒரு பிரகாசம். அதுக்கப்புறம் அந்த தூண்டியை வச்சு நான் வந்து என்கிட்ட திரி தூண்டி நான் இன்னும் வாங்கலைங்க. என்கிட்ட பார்த்திங்கன்னா பூ தான் இருக்குது. அந்த பூ வச்சு காம்பை வச்சு தாங்க தூக்கி ஏற்றி விட்டேன். அதுக்கப்புறம் அந்த விளக்கு எரிஞ்சது எரிஞ்சபடியே இருந்ததுங்க. அதுக்கப்புறமா தான் நான் குளிர வச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான்லாம் நமக்கு ரொம்ப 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 உயிருங்க. அப்படி இருக்க சொல்ல அவங்களுடைய விளக்கு வந்து குளிர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொன்னால் நமக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள் அந்த நேரத்தில். அப்புறமா தாங்க இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. நான் எனக்கு நிகழற நிகழ்வை நான் உங்களுக்கு டெய்லி வீடியோவில் போடுவேன் மக்களே. ஆனால் என்னால் ஒரு சில டைமில் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் நான் உங்களுக்கு ஸ்பீச்சில் கொடுத்துட்றேன் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க உண்மை. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.